இந்த சுவரொட்டியில் உள்ள ரத்தம் வெளியில் வராமல் ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த சுவரொட்டியை எப்படி க்ளீன் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சுவரொட்டியில் ரெண்டு லேயரில் இது மாதிரி ஜவ்வு இருக்கும். இந்த ஜவ்வை நம்ம நார்மலாக பிச்சு எடுக்க ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். அதுக்கு தண்ணியை நல்லா இது மாதிரி கொதிக்க வச்சு அந்த கொதிச்ச தண்ணியில் சுவரொட்டியை இது மாதிரி போட்டு வச்சிருங்க. இது மாதிரி கொதிக்கிற தண்ணியில் சுவரொட்டியை போட்டதும் தொழு தொழுன்னு இருந்த சுவரொட்டி இது மாதிரி நல்லாவே வந்து ஸ்டிஃப் ஆகிடும். பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிற தண்ணியில் போட்டதுக்கு அப்புறமா இந்த சுவரொட்டி நல்லாவே ஸ்டிஃப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இது மாதிரி மேலே இருக்க தோலை வந்து நம்ம ஈஸியாக வந்து உரிச்சு எடுத்துடலாம். நம்ம நார்மலாக சுவரொட்டியை வந்து சும்மா நம்ம சுடு தண்ணியில் போடாமல் நம்ம பிரித்து எடுத்தோம் அப்படின்னா வந்து இதில் உள்ள ரத்தம் வந்து வெளியாட்டே இருக்கும். அதனால இந்த சுவரொட்டியில் ரெண்டு லேயர் வந்து இது மாதிரி ஜவ்வு மாதிரி படர்ந்து இருக்கும். ஆனால் நம்ம இதில் மேலே இருக்க ஒரு லேயரை மட்டும் பிரித்து எடுத்தாலே வந்து போதும். இந்த சுவரொட்டியை நீங்கள் எப்போவுமே க்ளீன் பண்ணும்போது கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இந்த மேலே இருக்கிற ஜவ்வை ரொம்ப ஈஸியாக நம்ம பிரித்து எடுத்துடலாம். இதில் உள்ள பிளட்டு வந்து வெளியாகாமல் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். சுவரொட்டியை நீங்கள் இன்ன இனிமேல் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி சாப்பிடுங்க. இதில் உள்ள எந்த சத்தும் நமக்கு வந்து வெளியே போகாமல் இருக்கும், வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த சுவரொட்டியை நம்ம இதில் உள்ள பிளட் வந்து வெளியாகாமல் ரொம்ப ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.